வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். கிட்டத்தட்ட நாலாவது பாகத்துக்கு வந்தாச்சு. பதினாலு ஸ்டேட் ஏற்கனவே கவர் பண்ணிட்டோம். அஞ்சு அஞ்சு ஸ்டேட்டாக ஒரு ரெண்டு பேர்ஸையும் இன்னொரு ஸ்டேட்டை வந்து ஒரு ஆறு ஆறு ஸ்டேட்டாகவும் கவர் பண்ணியிருக்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பதினேழாவது ஸ்டேட்லேருந்து ஆரம்பிக்க போகிறோம். தெலுங்கானா போன தடவை ஆந்திர பிரதேசத்தோட விட்டு இப்போ தெலுங்கானாக்குள்ள வந்துக்கிறோம். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக போயின்னு இருக்கிறோம், ஃபாஸ்ட் அண்ட் ஃபாஸ்ட்டாக. தெலுங்கானா அதோட கேபிட்டல் வந்து பார்த்தீங்கன்னா ஹைதராபாத். இங்கே பவர்ஃபுல் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்ன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா Indian National Congress, B J P, Bharat Rashtra Samithi அப்படின்ற சமிதி அப்படின்ற ஒரு கட்சியும், தப்பா சொல்லிட்டேன், பாரத் ராஷ்டிர சமிதி அப்படின்ற கட்சியும் பிஆர்எஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆல் இந்தியா மஜ்லிஸ் இ இட்டாவுல் முஸ்லிமின் அப்படின்ற கட்சிங்க இருக்கு. இங்க வந்து எலெக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா பதிமூணாம் தேதி மே மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து நடக்குது. இந்த ஸ்டேட் ஃபார்ம் ஆன டேட்டுன்னு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி பதினாலு. இங்க வந்து ராசி வந்து பாத்தீங்கன்னா கடக ராசி, லக்னம் வந்து பாத்தீங்கன்னா மகர லக்னம், சனி தசை சுக்கிர புத்தி, ரெண்டுமே கோச்சாரத்துல வந்து ஒரு நல்ல அமைப்புல இருக்கு. ஸோ ரெண்டுமே கோச்சாரத்துல நல்ல அமைப்புல இருக்குன்னு சொல்ல முடியாது. சனி வந்து நல்ல அமைப்புல இருக்கு. பட் எலெக்ஷன் அந்த டேட்டு பிரகாரம் சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா மேஷத்துக்கு வந்து பயிற்சி ஆயிட்டாரு. ஸோ மேஷத்துல சுக்கிரன் வந்து பலமிழந்த அமைப்பை அடையிறதுனால, பலமிழந்த நிலைய அமை அடையிறதுனால அங்க வந்து பாத்தீங்கன்னா ஆளுங்கட்சி, ஏற்கனவே அங்க ஆளுங்கட்சியா இருக்கிறவங்க சற்று சரிவில வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இங்க வந்து பிஜேபி சார்பா ஜி கிஷான் ரெட்டி, காங்கிரஸ் சார்பா ரவநாத் ரெட்டி, பிஆர்எஸ் சார்பா கே சி சந்திரசேகர் ராவ், ஏஐஎம்ஐஎம் அப்படின்ற கட்சி சார்பா அசாதுதீன் ஓவசி அப்படின்றவரு நிக்கிறாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் பதினேழு சீட்டு தெலுங்கானா பதினேழு சீட்டு. பதினேழு சீட்ல பிஜேபி பிஜேபி ரெண்டு டு மூணு, ஐஎன்சி அதாவது நேஷனல் காங்கிரஸ் கட்சி ஒன்பது டு பதினொன்று, பிஆர்எஸ் ரெண்டு டு மூணு, அதர்ஸ் அதாவது ஏஐஎம்எம் அப்படின்ற கட்சி ஜீரோ டு ஒன்று. இந்த சீட்ஸ் எல்லாம் பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்த கட்சி, அடுத்த ஸ்டேட் வந்து பார்த்தோம்னா அடுத்தது மத்திய பிரதேசம். மத்திய பிரதேசம் வந்து பார்த்தீங்கன்னா இதோட கேபிட்டல் வந்து போபால். இங்க பவர்ஃபுல் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்ன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா Indian National Congress, B J P, Bahujan Samaj Party, Samajwadi Party அப்படின்னு சொல்லிட்டு கட்சிகள் இங்க வந்து இதுவாக இருக்கு. இங்க வந்து எலெக்ஷன் பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாம் தேதியிலேருந்து பதிமூணு மே வரைக்கும் நடக்குது. ஒன்று நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு அப்படின்ற தேதியில வந்து இந்த ஸ்டேட் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. ராசி வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசி, கடக லக்னம். நான் முதல் நடந்த எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு ஸ்டேட்டோட ஜாதகத்தையுமே போட்டிருப்பேன். பட் அந்த அளவுக்கு விலாவாரியாக போக தேவையில்ல, ரொம்ப போர் அடிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஷார்ட்டாக சொல்லியிருக்கேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா புதன் தசை சுக்கிர புத்தி.
இங்கேயும் கோச்சார் அமைப்பு சற்று பலம் இழந்த அமைப்பு. பட் இருந்தாலும் பிஜேபியோட கட்சியோட அந்த லோக்கலில் இருக்கக்கூடிய அந்த அதிபர், பிஜேபி கட்சியோட அதிபர் நேரம் நல்லா இருக்கிறதுனால அவங்களுக்கு கொஞ்சம் சற்று அதிகமான ஒரு நல்ல நிலைமை அமையும். பிஜேபி சார்பாக இங்கே வந்து சிவராஜ் சிங் சௌஹான் அப்படின்றவரும், ஐஎன்சி சார்பாக ஜுட்டு பட்வாரி அப்படின்றவரும் நிற்கிறாங்க. இங்கே வந்து மொத்தம் இருபத்தொம்போது சீட்டு. இருபத்தொம்போது சீட்டில் பிஜேபி என்டிஏ கூட்டணி, இது வந்து கூட்டணி சார்பாக பிஜேபி என்டிஏ இங்கே வந்து இருபத்தி ஏழு டு இருபத்தெட்டு, ஐஎன்சி ஜீரோ டு ரெண்டு அப்படின்ற ஒரு நிலையை வந்து அடைகிறாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா. மகாராஷ்டிரா பற்றி சொல்லணும்னா இதோட கேபிட்டல் வந்து ஒரு புதிர் நிறைந்த ஒரு ஏரியா மும்பை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இதோட கேபிட்டலே மும்பை தான். மகாராஷ்டிரா பவர்ஃபுல் பொலிட்டிக்கல் பார்ட்டின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சிவசேனா கட்சி, சிவசேனாவை ரெண்டாக ஒழிஞ்சிச்சு, பிஜேபி கட்சி, நேஷனல் காங்கிரஸ், அப்புறம் National Congress Party, Indian National காங்கிரஸ்னு ஒன்று இருக்குது, நேஷனல் காங்கிரஸ் பார்ட்டின்னு இருக்குது. அதையும் இப்போ ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி அங்கே ஒரு இதுவாக இருக்குது. இந்த ஸ்டேட் வந்து ஃபார்ம் ஆனதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. ஒரு புதிர் நிறைந்த ஒரு ஏரியா. எப்படின்னு சொல்லிட்டு இதோட ஜாதகத்தை நீங்கள் எடுத்து பார்த்து ஆராய்ச்சி பண்ணிங்கன்னா புரியும். ஸ்போர்ட்ஸ்லாம் ஏன் இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் வந்து மூணாம் இடத்துல செவ்வாய் வந்து ஒரு நல்ல அமைப்பில் அமர்ந்து இருக்கிறதுனால ஸ்போர்ட்ஸ்லாம் இங்கே வந்து அவ்வளோ சூப்பராக அந்த எப்பயுமே கப் அடிக்கிறது, எந்த ஒரு ஒரு ஸ்போர்ட்ஸ் எடுத்துக்கிட்டாலும் மும்பை வந்து அதை வந்து டாமினேட் பண்ணும் அப்படின்னு ஏன்னு சொல்லிட்டு இந்த ஸ்டேட்டோட ஜாதகத்தை நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இதோட ராசி வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசி, லக்னம் வந்து தனுசு லக்னம். இங்கே வந்து கேது தசை கேது புத்தி வந்து இங்கே நடக்குது. ஓகேங்களா? இங்கே வந்து சற்று கேது தசை கேது புத்தி இங்கே வந்து கட்சியெலாம் நிறைய ஸ்பிளிட் ஆனதுனால இங்கே நிறைய வந்து ஒரு காம்படிஷன் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால நான் வந்து ஒரு ஒரு கட்சி வாரியாக வந்து இங்கே டீட்டெயில் சொல்கிறேன் பாருங்க. மகாராஷ்டிரா ஃபார்ட்டி எயிட் சீட்ஸ். இங்கே வந்து பிஜேபி ஒரு பதினாறு சீட்டையும், என்டிஏ அலையன்ஸ் ஃபர்ஸ்ட் பார்த்தா என்டிஏ அலையன்ஸ். ஓகேங்களா? இதில் வந்து எஸ்ஹெச்எஸ் சிவசேனா கட்சியோட ஒரு பாகம் எஸ்ஹெச்எஸ் அவங்க வந்து ஒரு ஒன்பது சீட்டையும், என்சிபி நேஷனல் காங்கிரஸ் பார்ட்டி அவங்க வந்து ஒரு சீட்டையும் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதில் வந்து India alliance India alliance Indian National Congress அவங்க வந்து ஒரு எட்டு சீட்டையும், சிவசேனா கட்சியோட ஒரு பாகம் யூபிடி ஒரு ஒன்பது சீட்டையும், என்சிபி கட்சி அவங்க வந்து ஒரு அஞ்சு சீட்டையும் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா என்டிஏ கூட்டணி இருபத்தி நாலு டு இருபத்தஞ்சு, இந்தியா கூட்டணி இருபத்தி ரெண்டு டு இருபத்தி நாலு, அதர்ஸ் ஒன்று டு ரெண்டு. இது எப்படின்னா ஒன்று வந்து ஏறிச்சுன்னா இன்னொன்று இறங்கும், இல்லை ரெண்டுமே இந்த லெவல் இருந்துச்சுன்னா அதர்ஸ் வந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாரி தான் நடக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் நம்ம கணிப்பு. இது வந்து மகாராஷ்டிரா, மகாராஷ்டிராவின் நிலை. அடுத்தது வந்து ஹரியானா. ஹரியானாவோட கேபிட்டல் வந்து பார்த்தீங்கன்னா சண்டிகர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஒன்றாம் தேதி நவம்பர் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறுல வந்து ஃபார்ம் ஆச்சு. எலெக்ஷன் அந்த டேட்டு இருபத்தஞ்சு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இங்கே பவர்ஃபுல் பார்ட்டிஸ்ன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா Indian National Congress, B J P, Indian National Lok Dal அப்படின்ற கட்சி, ஜனநாயக் ஜனதா டால் அப்படின்ற கட்சி இங்கே வந்து பலமாக இருக்கு. இந்த ஸ்டேட்டோட ராசி வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி, லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா கடக லக்னம், சனி தசை சுக்கிர புத்தி இங்கே வந்து நடக்குது. இதனால ஆளுங்கட்சி சற்று வந்து பலம் குறையதுக்கான வாய்ப்பு இருக்கு. இங்க வந்து பிஜேபி சார்பா மனோகர் லால் கட்லார் அப்படின்றவரும், இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் சார்பா சல்ஜா குமார் அப்படின்றவரும் இது பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இங்க பிஜேபி பத்து இடங்கள் பிடிச்சது, சற்று குறைஞ்சி பிஜேபி எட்டு இடங்களையும் இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் ரெண்டு இடங்களையும் பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு ஸ்டேட் தான் கவர் பண்ணிருக்கோம். பட் என்னன்னா அதுக்கு நமக்கு டேட் பார் ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து தேதியில நம்ம போடும்போது அடுத்தது இந்த மாதிரி ஜூன் மாதம் நடக்கக்கூடிய எலெக்ஷன்ஸ் கொஞ்சம் இருக்குது. ஸோ அதையும் சேர்த்து கவர் பண்ணணும். போல போட்டால் கொஞ்சம் ரிஸ்க் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நம்ம தவிர்த்துக்கலாம். ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி நைட்டு ஆறு மணிக்கு மேலே மற்ற எலெக்ஷன்ஸ் ரிசல்ட்ஸ்லாம் வந்துடும். தமிழ்நாடு எலெக்ஷன்ஸாக இருக்கட்டும் எல்லாமே வந்துடும். அதை வந்து தயவுசெய்து பாருங்கள். ஓவராலாக இருபத்தெட்டு ஸ்டேட்டையும் உங்களுக்கு சிம்பிளிஃபை பண்ணி ஒரே ஒரு வீடியோ போடுறேன். இருபத்தொம்பதாயிரம் அதாவது ஒன்றாந்தேதி நைட்டு வரும், அதை பாருங்கள். அதுவும் உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். யூனியன் பிரதேசங்களில் யாராவது ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவும் அதையும் பாருங்கள், உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக. எல்லாம் பாருங்கள். அதெல்லாம் தமிழ்நாட்டுது ஃபுல்லாக ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சாச்சு. தமிழ்நாட்டுது சிம்பிளிஃபை பண்ணி இந்தியா அந்த இருபத்தெட்டு ஸ்டேட்டையும் இங்கே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். யூனியன் பிரதேசத்துக்கு இங்கே ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். இது எல்லாமே ரெடி பண்ணது ஆல்ரெடி சிம்பிளிஃபை பண்ணிட்டேன். பட் இதுக்காக ஒரு நாலஞ்சு நோட்டு இது பாருங்க, ஏற்கனவே ஒரு நாலஞ்சு நோட் ரெடி பண்ணியிருக்கிறோம். அதெல்லாம் வந்து சொல்ல எக்கச்சக்கமாக இருக்குது. இது சிம்பிளாக வந்து ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ரெடி பண்ணிருக்கோம். ஒன்றாம் தேதி நைட்டு கண்டிப்பாக வந்துடும். பாருங்க நண்பர்களே. நன்றி.